ஒரு தம்பி வந்து, நான் இந்த எக்ஸாமுக்காக படிக்கிறேன் சார், எனக்கு எக்ஸாம் தான் இம்பார்ட்டண்ட்டுங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுது, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், என்னால் வந்து படிக்கிறதுல உட்காந்தா ஆர்வமாக படிக்கவே முடியல, டிஸ்டர்ப்டாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் என்ன சொன்னேன், ஏப்பா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். தெரில சார், நானும் யோசனை பண்ணி பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் ஐடியாவே கிடைக்கல அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், செஞ்சு பார்க்குறேன், நான் என்ன ஃபோன் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டேன். ஏதோ ஒரு ஃபோன் பெருசாக காமிச்சார். சரி, நீ ஒரு வாரம் உன்னுடைய மொபைலை எவ்வளோ நேரம் காத்தால் தூங்கி எழுந்திரிச்சிருந்து நைட்டு வரலும் பார்க்குறேன்னு ஒரு சர்வே எடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எடுக்கலாம்ல சர்வே, எத்தனை வாட்டி எடுக்கிறேன், எவ்வளோ நேரம் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு டேட்டா மாதிரி அனலைஸ் பண்ணி போடு அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 8.5 மணி நேரம் பார்த்துட்ருக்காரு. ஓகேவா? ஆனால் இவருடைய எய்ம் என்னங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படித்து அதில் போஸ்டிங் வாங்கணுங்கிறது தான் அவருடைய பிரைமரி ரோலு. ஆனால் அதுக்கு டிஸ்ட்ராக்ஷனாக என்ன நடந்துக்கிட்டு இருக்குது?
ஃபோன் பார்க்கறதுல 8.5 மணி நேரம் ஓடும்.
ஃபோன் பார்க்குறதுல 8.5 மணி நேரம் ஓடுது. தூக்கம் எத்தனை மணி நேரம் போயிடுங்க?
அதில் 8 மணி நேரம்.
8 மணி நேரம் போய் 16 மணி நேரம், 17.5 மணி நேரம் போயிடுது. மீதி இருக்கிறது சாப்பாடு இதெல்லாம் போட்டால் ஒரு 3 மணி நேரம் போனால் 4 மணி நேரம் அவர் படிக்கிறது பெரும்பாடாக இருக்குது. இப்போ வந்து எது முதன்மையானது, எது இரண்டாம் பட்சமானது? படிப்பு முதன்மையானதா, மொபைல் பார்ப்பது முதன்மையானதா? அப்போ அவர்கிட்ட என்ன சொன்னேன், இப்போ உனக்கே இப்போ நான் வேறு அவருக்கு எதுவும் தனியாக அட்வைஸ்லாம் பண்ணல. இப்போ கேட்டகரிஸ் பிரிச்சியில் இதில் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் நீ வந்து கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னேன். புரிஞ்சுதுன்னாரு. இப்போ என்ன பண்ணணும், அதுக்குன்னு மொபைல் இனிமேல் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லணுமா? அது சாத்தியம் இல்லை. கரெக்ட். என்ன சொல்லிட்டேன், காத்தால் எலும்பி முதல்ல வந்து மொபைல் பார்க்கக்கூடாது, உட்காந்து 2 மணி நேரம் படிச்சிடணும். இந்த ரிலாக்ஸ் டைம் வருமில்ல, அப்போது ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ மொபைல் பார்த்துட்டு அடுத்து உன் வேலைக்கு போயிடு. அதாவது படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் முதன்மை கொடுத்துட்டு இந்த ரெண்டாவது என்ன பண்ணிடணும், மொபைல் பார்க்குறது ரெண்டாவது கொடுத்துடணும். சொல்கிறதுங்களா? இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்ச நாளில் என்ன ஆகிடும், படிக்கிற டைம் டியூரேஷன் அதிகமாகிடும். மொபைலில் இப்போ வந்து வேணான்னு விதுக்கல, மொபைல் எல்லாமே தேவையானது தான். நமக்கு எவ்வளோ நேரம் நம்ம வளர்ச்சிக்கு யாருங்க யார் முடிவு பண்ணணும்? நம்ம செயலை நாம தான் சார் செஞ்சாகணும். கரெக்டாக இல்லையா? அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது யார்? நம்மளை தவிர வேறு யாருமே கிடையாது. நம்ம தான் மாற்றிக்கணும், நாம் தான் செஞ்சாகணும். சொல்கிறது புரியுதுங்களா? இதே மாதிரி இந்த புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்குள்ளே வர்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் உங்களால் சரி செய்ய முடியுமா? முடியாது. இதெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கீங்களா? சந்தோஷம். ஆனால் நீங்கள் இன்னொருத்தரை உள்ளே போய் அவங்களுக்குள்ளே மாற்றணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா இல்லையா?
நம்ம பிள்ளைகளாகட்டும் மற்றவங்களாகட்டும் யாரோ ஒருத்தருக்கு அவங்களுக்கு உள்ளே இறங்கி நாம் என்ன பண்ணுறது, சரி பண்ணுறதுன்னு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? அது சாத்தியமா? இவ்வளோ நாள் நீங்கள் சாத்தியம்னு கூட நினச்சிருக்கலாம். இனிமே தெரிஞ்சுங்க, எனக்குள்ளே வர்றதே என் கட்டுப்பாட்டில் இல்லை. நான் இன்னொருத்தருக்குள்ளே இறங்கி பூந்து சரி பண்ணுற எந்த காரியமும் நடவாத ஒன்று. அப்போ அப்படியே விட்டுறணுமா? அடுத்த கேள்வி, எப்படினாலும் போகிறான்னு அப்படியே விட்டுறணுமா? தம்பி இது இப்படி அப்படின்னு கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணலாம். அவன் பிரச்சனையாக வரும்போது நம்ம என்ன பண்ணலான்னா, டேய் இதில் வந்து அந்த இடத்துல நம்ம வந்து, ஏன்னா நம்ம அவனை விட மனசோட இயக்கத்தை யார் நல்லா புரிஞ்சிருக்கோம், நாம் புரிஞ்சிருக்கோம். புரிஞ்சதுனால நமக்கு அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது அவன் எங்கே சிக்கியிருக்கிறாங்கிறது நம்மளால் தெளிவாக புரிஞ்சிக்க தெரியும். அப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயுமே மனோவியல் அம்சம்னு சொல்லி மென்டல் பார்ட்னு ஒன்று இருக்குது, ஃபிசிக்கல் பார்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இருக்குதா இல்லையா? ஒவ்வொரு விஷயத்துலேயுமே ரெண்டு அம்சம் இல்லாத அம்சம் எதுவுமே கிடையாது. மென்டல் பார்ட் ஒன்று, ஃபிசிக்கல் பார்ட் அப்படின்னா என்ன கேட்டால் மனம் சம்மந்தப்பட்ட பகுதி ஒன்று, செயல் சம்மந்தப்பட்ட பகுதின்னு ரெண்டு பகுதி இருக்குது. இப்போ நாம் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்கள எது லாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்மளே பல காலம் அப்படித்தானே இருந்தோம். அவங்க எதில் இருப்பாங்க, மூடே அவுட்டு மூடே அவுட்டுன்னு தான் கிடப்பான். நாம சொன்னால், டே அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீ அதை விட்டுட்டு பாரு என்ன செய்யணும்னு யோசனை பண்ணு, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்கள் கைட் பண்ணீங்கன்னு வச்சுக்க, அவனுக்கு அப்போ என்ன எரியும், ட்ரெயின் ஒரு பல்ப் எரியும், நிஜமாக எரியும். நீங்கள் பேசி பாருங்கள், கரெக்டு, இதுதான், இது ஒன்றும் பண்ண முடியாது இது. அப்போ அவன் வந்து அந்த அப்ரோச்சுக்கு போகும்போது என்ன பண்ணுவான், அடுத்தது நேராக எந்த சொல்யூஷனாலும் எங்கே வருவான், நம்மகிட்ட வந்து சொல்லும்போது நாம் தானே நாம் அவனுக்கு கூட என்ன ஆகிடுவோம், ரிலேஷன்ஷிப்பும் ஆகிடுவோம். அதே நேரத்தில் அவனுக்கு தேவையான சொல்யூஷனை சொல்ல சொல்ல திட்டிகிட்டே நம்மகிட்ட கேட்பான். ரைட்டா? ஏன்னா நம்ம உரிமை இருக்குது இல்லையா? பெற்றோர்னால் அப்படித்தான், திட்டு யார் அதிகம் திட்டுவான்னு நம்ம பிள்ளைங்களை தான் நம்மளை திட்டுவாங்க. அதனால் அதெல்லாம் ஜாலியாக எடுத்துக்கிட்டு அவங்கள கைட் பண்ணி கூட்டிகிட்டு போக வேண்டியது யார் கடமைங்க? நம்மளுடைய கடமை தான். புரிஞ்சுதுங்களா? அப்படி பண்ணிக்கிட்டு போகணும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்குள்ள எனக்கு வர்றதை சரி பண்ணுற எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே எனக்கு இல்லைங்கிறது தான் நிஜம். நான் வந்து இன்னொருத்தரை மாற்றுறதுங்கிறதெல்லாம் ஒரு காலமும் நடக்காத விஷயம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் சரவணன் அவர்கள் இணைந்து நடத்தும் 2 நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 30/11/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.